ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற saregamapa சீசன் ஃபைவ் மக்களிடையே நல்லாவே வந்து ரீச் ஆகிருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடி தான் இருக்காங்க. அண்ட் அதில் ஒரு ரெண்டு முக்கியமான கண்டஸ்டன்ட், ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த கண்டஸ்டன்ட் ஷிவானி மற்றும் ஸ்ரீஹரி. இவங்க ரெண்டு பேருடைய சிங்கிங் டேலண்ட் ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்கும். அண்ட் இவங்க ரெண்டு பேருமே இப்போ சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அதை வந்து ஷிவானி அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து போஸ்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. ஏகப்பட்ட லைக்ஸும் கமெண்ட்ஸில் வந்து ஏகப்பட்ட ஹார்ட்ஸும் வந்து தெறிக்க விட்டுருக்காங்க நம்ம ரசிகர்கள். ஸோ ரெண்டு பேருமே வந்து டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியும் அந்த கமெண்ட் செக்ஷனில் ஏகப்பட்ட கருத்துக்கள் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஷிவானி அண்ட் ஸ்ரீஹரி அவர்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்டு கீழே அந்த கமெண்ட்ஸ்லையும் லைக்ஸையும் பார்த்தாலே வந்து தெரியுது. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த இரண்டு பேரை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.